வணக்கம் மக்களே, நான் உங்கள் Swiss Life With Me Pavitha. இன்றைக்கு நான் எங்கே நிற்கிறேன் என்றால், எங்கட தோட்டத்துக்கு பக்கத்து தோட்டத்தில் தான் நின்று கொண்டிருக்கிறேன். வழமையாய் என்னுடைய தோட்டத்தை காட்டி காட்டி எல்லாரும் அலுத்து போயிருப்பீங்கள். அதனால் இன்றைக்கு பக்கத்து தோட்டக்காரர் வந்து, அவர் வேறு நாட்டை சேர்ந்தவர். அந்த பக்கத்து தோட்டக்காரர் தோட்டத்துக்குள்ளே வந்து என்னென்ன பயிர் இவங்க போட்டிருக்கிறாங்க, எப்படி எல்லாம் இருக்குது, செழிப்பாக இருக்குதோ எப்படி இருக்குது என்று சொல்லி வீடியோக்குள்ளே வாங்க பார்க்கலாம். ஆப்கானிஸ்தான் நாட்டை சேர்ந்தவர் தோட்டம் தான் இது. இந்த தோட்டம், இந்த தோட்டம், அந்த பக்கம் எல்லாம் அவர தோட்டம் தான். நல்ல நிறைய இடங்கள்ல எடுத்து செய்து கொண்டிருக்கிறார் தோட்டங்களை. பார்க்கறதுக்கே நல்ல அழகா இருக்குது. அவர் வந்து தொடர்ந்து இந்த தோட்டத்துக்குள்ளேயே நிற்பார். நின்று இந்த தோட்டத்தை பார்க்கறது, பராமரிக்கிறது தான் அவற்றை வேலை. இந்த பக்கம் பார்த்தீங்களன்னு சொன்னா, பசலிக்கீரை. அந்த பசலி நல்ல அழகா இருக்குது. இது வந்து கொடியா வார பசலி இல்லை. இது வந்து இந்த அளவு கீரை மாதிரி, எங்களுடைய கீரை மாதிரி வளர்றதில்லை. இப்படி நாலஞ்சு இலை வார மாதிரி பசலி. இது இப்போ இனி அறுவடைக்கு உரிய பசலி தான். இலையை கொஞ்சம் பெருசாயும் விட்டு அறுவடை செய்யலாம். இந்த அளவுக்கும் அறுவடை செய்யலாம். நல்ல டேஸ்டாக இருக்கும். பசலி போட்டிருக்கிறார். அதோட சேர்த்து உருளைக்கிழங்கு, கோவா என்று நிறைய வகை போட்டிருக்கிறார். சோயா எல்லாம் போட்டிருக்கிறார். நல்ல அழகா செழிப்பா வந்திருக்குது. எப்படி இருக்குன்னு நீங்களும் பாருங்க. பின்னாடி நம்மளுடைய தோட்டம் பார்த்தீங்களா, தெரியுதோ தெரியல, ஆனால் எல்லாம் நல்ல செழிப்பாக தான் இருக்குது. உருளைக்கிழங்கு, பீட்ரூட், எங்களுடைய கோஃப் சலாட், அதோட சேர்த்து முள்ளங்கி எல்லாம் நல்லா இருக்குது. புதுசாக நான் கீரை போட்டேன். நான் கீரை இன்னும் முளை வர இல்லை. அண்டைக்கு போட்டதும் வர இல்லை இன்னும். நான் அந்த பூப்பருப்பு போட்ட இடத்துல பூப்பருப்பை பிடுங்கிட்டு அதுலேயும் நான் அந்த காசி தும்பை பருப்பும் காசி தும்பை விதையும் அதோட சேர்த்து அந்த சிவப்புக்கு சிவப்பு கீரை மாதிரி ஏதோ இருந்துச்சுன்னு சொன்னேன் நான். கோலியாஸ் மாதிரி இருந்தது, கீரை மாதிரி இருந்தது, தெரியல. அப்ப அதை போட்டேன் நான். அதுலயும் ஒன்று ரெண்டு சிவப்பு சிவப்பா வந்திருக்குது. ஒன்று ரெண்டு பார்க்கவே சந்தோஷமா இருக்குது போட்டது. கீரை வர இல்லை, கீரை அடுத்த நாள் தான் போட்டேன் நான். அது நல்லா வந்திருக்குது. இந்த பக்கம் வாங்க பார்ப்போம். அன்றைக்கு பூப்பருப்பு நாட்டினது பார்த்துருப்பீங்கள். ஓகே, அதுவும் நல்லா வருகுது. நாட்டினத்தை விட கொஞ்சம் வளர்ந்த மாதிரியும் கொஞ்சம் செழிப்பாகவும் மண்ணுக்கு செட் ஆகி வந்த மாதிரி தெரியுது. இந்த சைட்ல ஃபுல்லா போட்டிருக்கிறேன். அப்ப இது பூத்து வார நேரம் இந்த கருப்பு மண் எல்லாம் மறைஞ்சு நல்லா இருக்குமென்று நினைக்கிறேன். அதோட சேர்த்து அன்றைக்கு இதுல புல்லு வெட்டிட்டு போட்டது காஞ்சோண்டி குத்தி போட்டுது. அள்ளுவோம் கையாலண்டு பார்த்தா காஞ்சோண்டி. இதுக்காகத்தான் நான் அன்றைக்கும் கிளவுஸ் போட்டிருந்தேன்னா ஐயோ அப்படியே குத்தி போட்டுது. இந்த ஓரங்கள்ல பாத்தீங்களா மற்றவங்க மற்ற தோட்டத்துக்காரர்கள் அழகா வச்சிருக்கிற அந்த கிரம்பரிகள் எல்லாம் பூத்திருக்குது, நல்லா பூத்திருக்குது. இந்த இடத்துல பாத்தீங்களன்னு சொன்னா அப்படியே வாங்கோ, ஒரு சும்மா ஒரு கொடியா சும்மா செத்த மாதிரி இருந்தது. இப்ப பாருங்க, வந்த துளிர்ல எல்லாத்துலயும் என்ன வந்திருக்கு, கிரேப்ஸ் வந்திருக்குது. நிறைய காய், குட்டி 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 குட்டியா நிறைய காய் இதுல இருக்குது. அந்த பக்கம் பியஸ் பழம் அந்த பக்கம் இருக்குது. இங்க பாருங்க, சும்மா குப்பையில கொட்டுற மாதிரி வீட்டுல முளை வந்த இந்த வெங்காயத்தை இதுல நட்டிருக்கிறாங்க போல. நான் நட்ட மாதிரி தான் என் அந்த அழுகின மாதிரி எல்லாம் இருக்குது. எப்படி வந்திருக்குதுன்னு பாருங்க. அதோட சேர்த்து இங்க பாருங்க, அந்த பூ எல்லாம் அவ்வளவு அழகா மொட்டு கட்டி மொட்டு கட்டி பூ எல்லாம் இருக்குது. இந்த பக்கம் ஃபுல்லாவே அந்த இது இருக்குது, என்னது ரோஜாவுகள் எல்லாம் அந்த குப்பையில முளைக்கிற மாதிரியே முளைச்சு கொண்டு வருது. பார்க்க நல்ல அழகா இருக்குது. வேற எதுவும் காட்டுருப்பாங்க. எனக்கு பக்கத்துல இருக்கிற இந்த பத்த மாதிரி வந்து இருக்கிறது லீக்ஸ். இது நான் போன வருடமும் இதுல நான் வீடியோ எடுக்க வந்த டைம்ல இதுல அப்படியே இருந்தது. நான் நினைக்கிறேன் இது அப்படியே விடுறது, இதுல இந்த கிழங்குல இருந்து முளைச்சி வாரதுன்னு சொல்லி தான் நினைக்கிறேன். நான் எப்படி இருக்குமென்னு தெரியல. ஐயோ நல்ல வாசமா இருக்குது. எங்களோட தோட்டத்துக்கு முன்னாலதான் விரும்பினா நம்மளும் ஒரு இதா வெட்டி வெட்டி கொண்டு போய் சமைக்கலாம்னு நினைக்கிறேன். அப்படி எல்லாம் இல்லை. ஆனா நாங்களும் எங்களோட வீட்டுல வார அந்த அடிப்பக்கு பகுதியை இப்படி எங்கன்னாலும் ஒரு இடத்துல கொண்டு போய் போட்டு வச்சா அதுவும் தொடர்ந்து வரும். இதுக்கு குளிரெல்லாம் பிரச்சனை இல்லைன்னு நினைக்கிறேன். என்ன தொடர்ந்து வந்து கொண்டிருக்குது மற்ற கிழங்குகள் மாதிரி. அப்படியே வாங்கோ, இந்த பகுதிக்கு நாங்கள் ஒரு நாளும் போனதில்லை, முன்னாடியும் போனதில்லை, இப்போ இங்கே இருக்கும் போதும் போனதில்லை. இப்போ வாங்க, தோட்டம் வச்சிருக்கிறவங்கட ஒரு ஸ்டோர் தான் இது. பார்த்தீங்களன்னு சொன்னால் அவங்களுக்கு தேவையானது எல்லாத்தையும் அழகா கபர்ட் மாதிரி செய்து அதுக்குள்ள கொழுவி வச்சிருக்கிறாங்க. தோட்டத்தை எவ்வளோ எவ்வளோ நேசிக்கிறாங்களேன்னு பாருங்கோ, எவ்வளோ அழகா அதை வச்சிருக்கிறாங்க. இது மெஷினுக்குரிய சாமான்கள், இதுல வந்து எண்ணெய் பசலை விதைகள் எல்லாம் இந்த பக்கத்துக்கு வச்சிருக்கிறாங்க. இந்த பக்கம் விறகுகள் அடுக்கி வச்சிருக்கிறாங்க. பார்க்கவே நல்ல அழகா இருக்குது.
இதுதான் எங்களோட தோட்டத்துக்கு பின்பகுதி. வாங்க அப்படியே போவோம். இந்த பகுதியில பாத்தீங்களன்னு சொன்னா இந்த பழம் தான் நாங்கள் அங்க நட்டிருக்கிறது. இதுல வந்து சிவப்பு கலர், இது வந்து பச்சையா இருக்குது. ஒருவேளை இது சிவப்பா வருமோ தெரியல, இதுல பேரும் என்ன தெரியாது. இதுல சிவப்பு தான் நட்டிருக்கிறோம். இந்த பகுதியில ஏதோ ஒரு நோய் தொற்று வந்திருக்கு போல, அதனால ஏதோ வெள்ளையா சுண்ணாம்பு மாதிரி கரைச்சி அதுக்கெல்லாம் ஊத்தி இருக்கிறாங்க. அந்த அரைக்கொட்டி மாதிரி சின்ன சின்ன பூச்சிகள், அரைக்கொட்டின்னா வெள்ளையா இருக்கும், இது அந்த கருப்பா இருக்கிற ஒரு பூச்சி அப்படியே படையா இருக்குது. அதுக்குத்தான் இதையெல்லாம் கொட்டி வச்சிருக்கிறாங்க. இது வந்து அப்பிள் மரம் என்று நினைக்கிறேன்னா நிறைய காய் இருக்குது. பெரிய காய் காய்ச்சதுக்கு அப்புறம் பாப்போம் இப்படி இருக்குதுன்னு. இந்த பக்கத்துக்கு நாங்க ஒரு நாளும் வந்ததில்லை. ஆனா அழகான ஒரு பகுதியா தெரியுது, நல்ல அழகான நிலம். அதோட சேர்த்து இங்கால வாங்க பாப்போம் எப்படி இருக்குன்னு. இதுல பாத்தீங்களன்னு சொன்னா தனிநபர் ஒருத்தர் ஒரு நல்ல ஒரு சந்தோஷமான ஊர்கள்ல பார்த்தா தெரியும் அந்த சேனைகள் பயிர்கள் செய்யறேன்னு சொல்லுவாங்க. அப்படியான இடத்துல ஒரு குட்டியா ஒரு பெட்டி கடை வச்சு கொண்டு அவங்க இருப்பாங்க. அது மாதிரி ஒரு இடம் போல எனக்கு இதை பார்க்க காட்சி அளிக்குது. இந்த குடையும் அந்த வீடையும் பார்க்குற அந்த கொடிகள் படர்ந்துருக்குது, அந்த ஞாபகம் வருகுது. இப்படியே பார்த்தீங்களன்னு சொன்னா அழகா அவங்களுக்கு தேவையானதை அழகா பாக்ஸ்ல அடிச்சு நல்லா வச்சிருக்கிறாங்க. இதெல்லாம் வந்து ஒன்று ரெண்டு இடத்துல இல்லாத இடத்துல அவங்க சின்ன சின்ன பிறகு புதுசா நாட்டி இருக்கிறாங்க. இது வந்து அந்த கொஃப் சலாட்டோட ஒரு இதுதான், சலாட் வகை தான். இதுவும் நல்ல பெருசா வந்திருக்கு. இவங்க முற்கூட்டியே போட்டுட்டாங்கன்னு நினைக்கிறேன். நாங்க குளிர் குளிர் கொண்டிருந்த நாங்கள் இவங்க இப்படி மூடி இதுகளை எல்லாம் பாதுகாத்து முன்கூட்டியே இதை போட்டுட்டாங்கன்னு நினைக்கிறேன். அவங்க வந்து இந்த வீட்டை வந்து சொந்தமாவே அவங்க இதுக்குள்ள இருக்கிறேன்னு நினைக்கிறேன். உள்ள போய் பார்க்க இயலுமெண்டா பாப்போம் என்னென்ன ஸ்பெஷல் இருக்குதுன்னு சொல்லி. இந்த இடத்த பார்த்தீங்களன்னு சொன்னா மேல இருந்து இறங்கி வாரத்துக்குரிய மாதிரி ஒரு ஏணிப்படி ஒன்று வச்சிருக்கிறாங்க. ரோட்ல இருந்து இறங்கி வார மாதிரி ஈஸியா இருக்கும்னு நினைக்கிறேன். அதோட சேர்த்து இந்த இடத்துல எல்லாம் அழகா அவங்களுக்கு ஏத்த மாதிரி செட் பண்ணி வச்சிருக்கிறாங்க. எங்களுக்கு புல்லும் அது சரிஞ்சு விழ போற மாதிரியும் இருக்குது. ஆனா இவங்க செட் பண்ணதை பார்க்க எங்களுக்கு ஆசையா இருக்கு, நம்மளும் வைக்கலாம் மாதிரியாண்டு. அழகா கிரில் போடுறதுக்குரிய செட்டப் ஒன்று செஞ்சு வச்சுக்கிறாங்க. இங்கால பக்கம் விறகு, தண்ணிக்கு பாருங்க டேங்கை வச்சு அந்த தண்ணிக்கு பைப் எல்லாம் வச்சு கீழே சிங்க் வச்சு கீழே தண்ணி வந்து கீழே போறதுக்கு கழிவுக்கும் ஒரு டேங்க் கொண்டு வச்சிருக்கிறாங்க கீழே. இது வந்து கழிவு எங்களுடைய மழைநீர் சேமிப்பு தான் இந்த இதுலேயும் இருக்குதுன்னு நினைக்கிறேன். பின்னாடியும் பெருசா இருக்குது இந்த வீடு, நல்ல பெருசா இருக்குது. இந்த பக்கம் பெரிய கண்ணாடி ஜன்னல் ஒன்று இருக்குது, பார்க்க பெருசா நல்ல அழகா இருக்குது. அப்படியே பின்னாடி என்ன இருக்குதுன்னு பார்ப்போமாங்கோ. இதுலயும் வந்து எங்களுடைய முள்ளங்கி மாதிரி, முள்ளங்கி தான் என்று நினைக்கிறேன். ஆனா இங்க வந்து கொடி படர்றது, என்னது, சுரக்காய், சுரக்காய் விட்டுருக்குறாங்க நிறைய. அதுக்கு படர்றதுக்காக நல்ல ஸ்ட்ராங்கான ஒரு கம்பி அடிச்சு நல்ல ஸ்ட்ராங்கான கயிறுகளை கட்டி வச்சிருக்கிறாங்க. அப்படியே வாங்க, பின்னாடி என்ன இருக்குதுன்னு பார்ப்போம். இந்த வீட்டை பாருங்கோ, மேலே வந்து புகை போக்கி இருக்குது. நான் நினைக்கிறேன் உள்ள வந்து கிச்சன் செட்டப்போ இல்லை அந்த என்னது தணல் எல்லாம் எடுத்து வீடை கதகதப்பா வைக்கிறதுக்குரிய மாதிரி சிமிலி எல்லாம் இந்த இருக்குது. அப்ப அதால உள்ள வந்து நல்ல ஹீட் இருக்குமென்னு நினைக்கிறேன் குளிர்காலத்துலயும். அதோட சேர்த்து பாருங்கோ, அண்டனா ஒன்று இருக்குது, டிவியும் இருக்குதுன்னு நினைக்கிறேன். இதுக்கு கரண்ட் எங்கிருந்து வருதுன்றத கண்டுபிடிக்க முடியாமல் இருக்குது. நான் நினைக்கிறேன் இதுக்கு கரண்ட் இருக்கோ இல்லை சோலார்ல வேலை செய்யுதோ தெரிய இல்லை. ஆனா இதுல நல்ல ஒரு ஹாப்பியான வாழ்க்கைய ஒரு மனுஷர் வாழ்றாருன்னு தான் நான் நினைக்கிறேன். அடுத்த தடவை அவரை சந்திக்க முடிஞ்சா நாங்க சந்திச்சு இது என்ன மாதிரி என்று கேட்போம். உள்ளேயும் போய் பார்க்கறதுக்கு முயற்சி செய்வோம். ஆனா உள்ள நிறைய வயரெல்லாம் தெரியுது, நிறைய ரோல் ரோலா வயரெல்லாம் வச்சிருக்குது. அப்ப நான் நினைக்கிறேன் கரண்ட் எங்கேயோ இருந்து வருதுன்னு தான் நினைக்கிறேன். ஓகே, வீடியோ சும்மா உங்களை போட்டு நான் கரைச்சல் படுத்துறேன்னு நினைக்கிறேன். நான் வீடியோ இல்லாமல் வீடியோ இதெல்லாம் காட்டி கொண்டு வழமையா என்னுடைய தோட்டத்தையே காட்டி கொண்டிருக்கிறேன்றதால வேறொருத்தர்ட்டையும் நான் காட்டலைன்றதுக்காக நான் காட்டுறேன். மக்களே, இவர் பெரிய ஒரு விவசாயின்னு தான் நினைக்கிறேன். இங்க பாருங்க, இந்த டேங்குக்குள்ள ஃபுல்லா தண்ணியை நிரப்பி இதுக்குள்ள வந்து மாட்டு சாணம், மாட்டு எருகளும் அந்த காஞ்சோண்டி இலை, இந்த கையிலெல்லாம் போட்டு குத்தின அந்த காஞ்சோண்டி இலையையும் போட்டு அழுகிற அளவுக்கு வச்சிருக்கிறாரு. இந்த டேங்க்ல வந்து அழுகிட்டுது நல்லா. அதை குழச்சி விடுறதுக்காக ஒரு இதுவும் வச்சிருக்கிறாரு. நாங்களும் குழச்சி பார்ப்போம். அந்த எருதான் அங்க குமிச்சு வச்சுக்கிற அதே எருதான் போட்டு வச்சிருக்கிறார். இந்த இடத்துல வந்து நல்லா உக்குறதுக்கு பெரிய பெரிய மரங்கள், அந்த இலைகள், கோவாடை இலைகள், வீட்டு சமையலறை கழிவுகள்லாம் இந்த இடத்துல கொண்டு வந்து போட்டு வச்சிருக்கிறாரு. இதுல இருந்து எடுத்து அதுல, அதுல இருந்து எடுத்து இதுல கடைசியா இதண்டு எல்லாத்துக்கும் தெளிக்கிறாருன்னு நினைக்கிறேன். ஏனெண்டா இவருடைய தோட்டம் கொஞ்சம் வித்தியாசமா இருக்குது. ஆனா நிறைய இடம் இருக்குதுன்றதுக்காக எல்லாத்தையும் பயன்படுத்தி செய்யல. அவருக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா நடைபாதைக்கும் விட்டு அவருக்குடைய தேவையான இதுக்கு எல்லாத்துக்கும் விட்டு செய்திருக்கிறார். இவர் எவ்வளவு வருஷத்துக்கு பே பண்றாருன்னு தெரியல, இல்ல அவருக்கு சொந்தமான தோட்டம் தானோ இது என்று தெரியாது. அப்படியே வாங்க பார்ப்போம். மக்களே, ஒவ்வொரு தோட்டத்தையும் பார்க்குற டைம்ல தான் ஏதாவது வித்தியாசமான ஒரு விஷயம் எங்களுக்கு தெரியுது. அதாவது இப்ப இங்க பார்த்தோம்னு சொன்னா இவர் இப்படி கரைச்சி வச்சிருக்கிறத பார்க்க நாங்களும் அடுத்தடுத்த வருடங்கள் எங்களுடைய தோட்டத்துக்கு என்ன இப்படி எங்களோட தோட்டம் இருக்குது, எருவில்லாம இருக்குது என்று சொல்லி நாங்களும் யோசிக்காமல் நாங்களும் உடனே இப்படி இந்த வருடத்துல இருந்தே அதை தொடங்கி இப்படி செய்யலாம். நீங்களும் புதுசாக எங்களை மாதிரி தோட்டம் செய்யற யாராவது இருந்தால் இப்படி நீங்க ட்ரை பண்ணலாம். இப்படி பெரிய அளவுல இல்லைன்னாலும் ஒரு சின்ன அளவுல இருந்தாலும் கிடைச்சாலும் அந்த டேங்குக்குள்ள போட்டு வைக்கலாம். இப்ப எங்கன்னாலும் ரோட்ல போற டைம்ல குதிரை சாணங்களையோ மாட்டு சாணங்களையோ கண்டால் உடனே ஒரு பேக்கிலே இதை அள்ளி கொண்டு போறதுக்கு மனம் துடிச்சு கொண்டிருக்குது. சைக்கிள்ல போற டைம்ல அந்த அளவுக்கு ஆகி போயிட்டுது. உண்மையா இனி நினைச்சேன்னா நாளைக்கெல்லாம் போற நேரம் பேக் கொண்டு கையில கொண்டு போகணும், உடனே அப்படியே பேக்கோட சுத்தி எடுத்துட்டு போகணும்னு சொல்லி ஆசையா இருக்குது. ஏனென்று சொன்னா இங்க வந்து சாணத்துக்கும் அவங்களோட சொன்ன டேட்ல எங்கண்டாலும் போட்டா போய் எடுத்தால் போக, மற்றபடி சாணம் எல்லாம் எடுக்க முடியாதாம். அவ்வளோ கஷ்டமா. அப்படி ஈஸியா எங்கேயாவது எடுக்கலாம்னு சொன்னா ப்ளீஸ் என்னுடைய வீடியோ பார்க்குற நீங்கள் தயவு செய்து சொல்லுங்க எனக்கிட்டேயும். கொஞ்சம் குறிப்பிட்ட அளவு தூரமா இருந்தால் நான் வந்து எடுப்பேன். எடுத்தால் உங்கள் வேற யாருக்கும் தேவைப்பட்டா சொல்லுங்க, எங்க இருக்குன்னு நானும் சொல்றேன். உங்களுக்கும் வேணுமெண்டா பக்கத்துல இருந்தா கொண்டு வந்து தாரேன். ஓகே, அதோட சேர்த்து என்னுடைய வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிறீங்க நிறைய பேர், ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்து கொண்டிருக்கிறீங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ண பண்ணத்தான் அந்த வீடியோ இன்னும் நிறைய பேருக்கு போய் சேரும். எனக்கும் சந்தோஷமா இருக்கும். சப்ஸ்கிரைபர் அப்படியே இல்லாமல் நிற்குது, எனக்கும் ஆசையா இருக்குது நிறைய வீடியோ செய்ய வேணும்னு சொல்லி. இனி சம்மருக்குள்ள இனி நிறைய டைம் இருக்கும், நிறைய நிறைய விஷயங்கள், நிறைய நிறைய புதுசு புதுசான விடயங்கள் எல்லாம் உங்களோட கதைக்க வேண்டி இருக்குது. உங்களோட நிறைய கதைக்கிறதுக்கு நானும் காத்து கொண்டிருக்கிறேன். உங்களுடைய கொமெண்ட்களையும் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறேன். உங்களுக்கு பிடிச்ச பிள்ளையாய் நானும் இந்த யூடியூப்ல முன்னேறி வரணும்னு சொல்லி ஆசைப்படுறேன். நான் ப்ளீஸ் என்னுடைய வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எங்களோட தோட்டத்தையும் பாருங்க. அப்படியே உங்களுடைய தக்காளி மரமெல்லாம், தக்காளி செடிகள் எல்லாம் பூ வந்துட்டு நான் பூ விரியல்ல பூ இதான் என்னுடைய எதிர் தோட்டத்துக்காரர் தான் தந்த இந்த தக்காளி, அதுவும் நல்லா வந்துட்டுது. இதுற அளவுக்கு இல்லை, ஆனால் ஓகேயா இருக்குது. இப்போ இந்த பகுதியில் நடுறதுக்குரியது ஒன்றும் வரல இன்னும். பார்த்துட்டு இதே நட வேணும் நாங்கள்.
மக்களே, இதோட இந்த வீடியோ முடிச்சு கொள்ள போகிறேன். நான் சொன்ன மாதிரி புது விடயத்தோட, மிக மிக முக்கியமான விடயத்தோட அடுத்தடுத்த காணொளிகளில் உங்களை நான் சந்திக்க இருக்கிறேன். உங்களுடைய கொமெண்டை நான் எதிர்பார்க்குறேன்னா அது என்னென்று அடுத்த வீடியோவில் நான் சொல்கிறேன். நான் நினைக்கிறேன் அந்த video part 1, part 2, part 3 என்று தொடர்ந்து கொண்டு போகிற அளவுக்கு ஒரு முக்கியமான ஒரு விடயம் உண்டு. நடக்கிற அநீதிகள் பற்றிய ஒரு விடயம் உண்டு. சரி, இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கொள்கிறேன். நான் மீண்டும் நல்ல காணொளியோட, உங்களுக்கு பிடிச்சமான சுவாரஸ்யமான காணொளியோட உங்களை சந்திக்கும் வரை வணக்கம் கூறி விடைபெறும் நான் Swiss Life With Me Pavitha. என்னுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அதோட என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது எனக்கு ஒரு ஹெக்குக்குமா இருக்கும். பாய்.